டேய், ஏன்டா இப்படி பாவமா உட்காந்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா.
அதை நான் சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இவன் ஸ்கூலில் நாளைக்கு எக்ஸ்கர்ஷன் கூட்டிகிட்டு போகிறாங்களாமா. அதனால் இந்த மாதிரிலாம் பண்ணி உங்களுக்கு ஐஸ் வச்சு போகலான்னு பார்க்குறான்.
எங்க?
எங்கே தெரியுமா? கிண்டி சில்ட்ரன்ஸ் பார்க் கூட்டிகிட்டு போகிறாங்களாம்.
அப்படியா?
ஆமாம்மா, எக்ஸ்கர்ஷன் போகணும். ப்ளீஸ் என்னை விடுறீங்களா? போயிட்டு வரவா?
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க? லாஸ்ட் டைம் நான் கேட்கும் போது என்ன அமுச்சு வச்சிங்களா? அவனை மட்டும் அனுப்பலாம்ங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஏய், அவன் போறது தோ இருக்கிற கிண்டிக்கு.
கிண்டியோ தண்டியோ, ஆனால் இப்போ வீட்டில் ஒரே ரூல் தான், யாருமே எக்ஸ்கர்ஷன் போகவே கூடாது.
ப்ளீஸ்மா.
தங்கம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, தோ தான் இருக்கு கிண்டி. நீ போறதா இருந்தா கூட போயிட்டு வா. ஆனா இவ இருக்கா பாத்தியா, இவளை அனுப்புறன்ற கான்ல ஏதோ பேசிட்டு இருக்கா. இவ ஓகே சொல்லிட்டா நீ போலாம், சரியா? நீ இவளை கன்வின்ஸ் பண்ணு. ஒழுங்கா ஓகே சொல்லு.
இவளா? நீ போலனா நான் போகக்கூடாதா?
போகக்கூடாது.
ப்ளீஸ்க்கா, கெஞ்சி கேட்குறேங்க்கா. எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா. ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரேனே. அவங்க மட்டும் போனால் என்ஜாய் பண்ணுவாங்க, நான் மட்டும் எப்படிக்கா?
ஆசைப்படுறியா?
ஆமாக்கா.
சரி, நாளைக்கு நீ எப்படி நடந்துக்கிறத பொறுத்து.
இப்படி நடக்கணுமா? இப்படி நடந்தா ஓகேவா?
நீ எப்படி போறேன்னு பார்க்கறேன்.
ஆ.
என்னப்பா தம்பி ரொம்ப திமிரா இருக்க? சரி இல்லையே. என்ன நாளைக்கு போகணுமா வேணாமா உனக்கு? எழுந்திரி, எனக்கு அங்கே உட்காந்து வரைஞ்சாதான் ஒழுங்கா வரைய வரும். அந்த பயம் இருக்கட்டும். டேய், நாளைக்கு போகணுமா வேணாமா? ம், இங்கே போறோம். ஏய் இறங்குடா, இறங்குன்னு சொன்னேன். அக்கில், நாளைக்கு போகணுமா வேணாமா? என்ன நக்கலா பண்ணிட்டு இருக்க நீ?
டேய் பசங்களா, என்ன சத்தம்?
இங்க பாரு
ஏய், ஏன் கத்திட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அக்கா உட்காருக்கா.
என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை?
மா, அவன் நடிக்கிறாமா.
என்னது நடிக்கிறான் அவன்? உனக்கு எத்தனை வாட்டி அழிய சொல்றது அவன் கூட சண்டை போடாதேன்னு?
ம், சிரிக்கிறான் சிரிக்கிறான் சிரிக்கிறான்.
அவன் எவ்வளோ பாவமா நின்னுட்டு இருக்கான். நீ அவனை ஏதாவது சொல்லிட்டே இருப்பியா? மரியாதையா போய் படிக்கிற வேலையை பாரு. போ போ படி போ போ போ.
ஆ ஆ
நீ போய் படிப்பா போப்பா.
ஆ ரிமோட்டை குடுறா.
முடியாது.
நாளைக்கு நீ போகணுமா வேணாமா?
சரி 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 சரி. ஆ
அகில் ரொம்ப பண்ற நீ. நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தா ரிமோட்டை கொடு.
கொடுக்க முடியாது.
நீ நாளைக்கு எப்படி போறன்னு நான் பார்த்துடுறேன்டா.
சரி சரி சரி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இருக்குடா உனக்கு.
போ, போயிட்டு வா, சொல்லிக்கோ, எனக்கு என்ன?